ட்விட்டர் பேஜ், அதாவது எக்ஸ் வலைதளத்துல ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு நபர் விடுறாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருஷத்துக்கு நாற்பது லட்ச ரூபா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன், ரெஸ்யூம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அண்ட் வந்து நீ எந்த காலேஜ்ல படிச்சிருந்தாலும் இஷ்யூவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை பார்த்த உடனே பல பேருக்கு செம்ம ஷாக்கு, என்னடா அது இப்படி சொல்றாரு இவரு, இது உண்மையா அப்படின்னு. வருஷத்துக்கு நாற்பது லட்சம் அப்படின்னு கணக்கு போட்டோம்னா ஒரு ஒரு மாசத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்துக்கு அப்படி வரும்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சில்லற. என்ன ரெஸ்யூம் வேண்டாமா, ஒரு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கே அங்கங்க அலறாங்க, இவர் என்ன இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டுக்கு போயாச்சு. ஸோ டீடைல்ல பார்க்கலாம். சுதர்ஷன் கமாப் அப்படின்றது தான் ஃபவுண்டர் ஆஃப் ஸ்மாலஸ்ட் ஏஏ அப்படின்ற இந்த ஒரு கம்பெனி. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸ்கில்லர்ஸ் இருப்பாங்க இல்லையா, நிறைய டெக்னாலஜிஸ் எல்லாம் படிச்சிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு நீங்க வாங்க நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. Zero to two years experience இருந்தா கூட ஓகே, ஜீரோனா எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இதை பார்த்த உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பயங்கரமா அட்மையர் ஆயிட்டாங்க. என்ன சொல்றாரு இவரு, உண்மையா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்கு தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பல பேர் வந்து கமெண்ட் பண்றது, எங்க உண்மையா சொல்றீங்களா, உண்மையா சொல்றீங்களா, அது ஃபேக், இது எஸ் அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஸோ இதனுடைய லொகேஷன் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கிற இந்திரா நகர் அப்படின்னு இந்த ஒரு பிளேஸ்ல. இதை பார்த்ததுக்கு அப்புறம் பல பேருனுடைய மைண்ட் செட் என்ன தெரியுமா, இந்திரா நகர் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு லொகேஷன், இங்க நான் வந்து ஒரு சஸ்டைன் ஆகணும் அப்படின்னாவே எனக்கு குறைஞ்சபட்சம் வாடகை அப்படின்னு பார்த்தாவே ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அதுவும் நாங்க சேர்ந்து நிறைய பேர் இருந்தாவே ஆகும். ஃபுட்டு அது இல்லாம நிறைய விஷயங்கள் இருக்கு. நாங்க அங்க இருக்கணும்னா இரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா இருபதாயிரம் மிஞ்சது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த போட்ட உடனே இந்த போஸ்டர் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே எக்கச்சக்கமான வியூஸ் அண்ட் நிறைய ஷேர், நிறைய கமெண்ட்ஸ் அப்படின்னு பயங்கர டக்கரா போயிடுச்சு. இவங்களை பத்தின ஒரு ரிசர்ச் தான் இப்ப எல்லாருமே இருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வரும்போது உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகும், அது ஓகே தான். பட் இந்த மாதிரி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு தோணும்ல. உங்களோட மனசுல என்ன தோணுச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி அப்பப்போ வர சின்ன சின்ன மேட்ரிக்ஸும் உங்களுக்கு நான் உடனுக்குடன் சொல்றேன். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.